என்ன குமாரு, இன்னும் குழப்பத்திலேயே இருக்கிறியா? அந்த SIR விஷயம் தானே?
ஆமா அண்ணாச்சி, தேர்தல் நேரத்துல இவ்வளோ வேகமா இந்த திருத்த சட்டத்தை ஏன் கொண்டு வரணும்? ஒன்றிய அரசுல இருக்கிற பாஜக இதுல தந்திரமா வேலை பண்றாங்களா?
கரெக்ட். பாஜக தேர்தல் ஆணையம் மூலம் வடக்கு நண்பர்களோட ஓட்டை அதிகம் பண்ணி தமிழ்நாட்டு மக்களோட ஓட்டையும் குறைக்க பாக்குறாங்கன்னு பேச்சு ஓடுது. அதனால கூட இந்த வேகம் இருக்கலாம்.
ஆனா அண்ணாச்சி, இதுல இன்னொரு மேட்டர் இருக்கு. தேர்தல் ஆணையமே பொதுமக்களுக்கு 83% படிவங்களை தான் விநியோகிச்சதா சொல்றாங்க. இவங்க சொன்ன 30 நாள்ல இன்னும் 2 வாரம் கூட இல்ல. கிராமத்துல இருக்கிற மக்களும் எப்படி இந்த கம்மியான நேரத்துல இந்த படிவத்தை முடிச்சு கொடுப்பாங்க? அந்த படிவத்தை கொடுக்கிற அதிகாரிகள் பலருக்குமே சரியான புரிதல் இல்லையாமே அண்ணாச்சி.
கரெக்டா சொன்ன குமாரு, அந்த சந்தேகம் தான் எனக்கும். பாஜக தேர்தல் ஆணையத்தோட கை கோர்த்து இந்த அவசரத்தை காட்டுறாங்கன்னு திமுக மாதிரியான கட்சிகள் சொல்றாங்க.
சரி அண்ணாச்சி, கடைசியா நான் என்னதான் பண்ணணும்?
இப்போதைக்கு உன் கடமையை பாரு. உன் பேர் இருக்கான்னு செக் பண்ணி அந்த ஃபார்மை ஃபில் பண்ணி கொடு. மக்களுக்காக களத்துல நிக்கிற திமுக உடன்பிறப்புகள் நமக்கு உதவி பண்ணுவாங்க.
என் சந்தேகத்தெல்லாம் கிளியர் பண்ணிடுங்க அண்ணாச்சி. இன்னொரு டீ சொல்லவா?
ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களோட வாக்குரிமைக்கும் ஏற்பட்டிருக்கக்கூடிய பாதிப்பு, இதை எதிர்கொள்ள திமுக சார்பில் உதவி மையம் அமைச்சிருக்கிறோம். இது திமுகவினருக்கு மட்டும் அமைச்சிருக்கக்கூடிய உதவி மையம் இல்லை, எல்லோருக்குமானது. அதனால் கழக நிர்வாகிகள் மட்டும் இல்லாமல் SIRஆல் பாதிக்கப்படுற அனைத்து பொதுமக்களும் நாங்கள் அறிவிச்சிருக்கக்கூடிய 80654 20020 என்ற உதவி எண்ணை தொடர்பு கொண்டு உங்கள் சந்தேகங்களை தீர்த்துக்கலாம். உங்களுக்கு தேவையான வழிகாட்டுதல்களை பெறலாம். தமிழ்நாட்டு மக்களின் வாக்குரிமையை காக்க திமுக உங்கள் தோழனா துணை நிற்க தயாராக இருக்குது. நம் வாக்குரிமையை பறிக்கக்கூடிய ஆபத்து வாசல் தேடி வந்துருச்சு. அனைவரும் ஒன்றிணைந்து செயல்பட்டு விழிப்போடு இருந்து தமிழ்நாட்டில் ஜனநாயகம் படுகொலை செய்யப்படாமல் பாதுகாப்போம். SIRஇன் சதிவேலையில் சிக்காமல் நம்ம வாக்குரிமையை நிலைநாட்டுவோம். நன்றி, வணக்கம்.